நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தந்தை விட்டு செல்கின்ற சொத்திலே சிறந்த சொத்து அவருடைய பிள்ளைகள், அவருக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகள். இந்த காலத்தை பொறுத்தவரையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காலையிலே எழுந்தவுடன் ஸ்கூல் ஸ்கூல் போயிட்டு உடனே முந்தைய காலத்தில் மதரசா, குர்ஆன் மதரசாவுக்கு ஓத போவார்கள். இப்போ வந்து அரை மணி நேரத்திலே ஓடுகிறார்கள் டியூஷன் என்று சொல்லி. அப்போ மார்க்க அறிவு எங்கே போய்விட்டது? அதே நேரத்தில் சில மாணவர்கள் மதரசாவுக்கு போய் ஹசரத் நான் இன்னும் பத்து நிமிஷத்துல டியூஷன் போகணும்னு சொல்லி போகிறார்கள். அப்போ காலையிலிருந்து மதியம் வரைக்கும் என்ன செய்தார்கள் இவர்கள் பகல் நேரம் வரைக்கும் ஸ்கூலில்? அப்போ பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், இந்த காலத்து பிள்ளைகளுக்கு குர்ஆன் அறிவை, ஹதீஸுடைய அறிவை கொடுக்க விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள். உலக கல்வியிலே முன்னேறி கொண்டு போகணும் என்று சொல்லி விரும்புகிறார்கள், நிறைய சம்பாதிக்கலாம் என்று சொல்லி. ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஸ்கூலுக்கு போகின்ற பொழுது அந்த ஸ்கூல் பையை, அந்த பேக்கை நாங்கள் எங்கே போட்டு போகிறோம்? முதுகுக்கு பின்னால் போட்டு போகிறோம். குர்ஆன் மதரசாவுக்கு செல்லும்போது குர்ஆனை நெஞ்சோடு அணைத்து செல்கிறோம். இது எதை காட்டுகிறது சொன்னால், ஸ்கூலுடைய படிப்பு இந்த உலகத்தில் எவ்வளவு முன்னேற்றத்தை தந்தாலும் நாம் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து செல்கின்ற பொழுது நம்முடைய முதுகுக்கு பின்னால் அதை போட்டுவிட்டு கண்ணை மூடி செல்வோம். ஆனால் குர்ஆன் ஹதீஸுடைய அறிவு நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றாலும் கபருடைய வாழ்க்கையிலும் மறுமையிலும் அந்த குர்ஆனும் ஹதீஸும் நம்மை வழிகாட்டி செல்லும் என்பதை அது உணர்த்துகிறது. அதனால் தான் ஸ்கூல் படிப்பை எவ்வளவுதான் படிப்பா படித்தாலும் நம்ம கபருக்குள்ளே போய் நம்முடைய நம்மிடத்தில் கேள்வி கேட்கக்கூடிய முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் என்ற மலக்கிடத்தில் நான் ஒரு டாக்டர், நான் ஒரு இன்ஜினியர், நான் ஜனாதிபதி, நான் பிரதமர் என்றெல்லாம் சொல்லி தப்பிக்க முடியாது. நான் ஒரு சாலிகான மனிதன், அல்லாஹுக்கு பயந்து தக்வாவோடு வாழ்ந்தவன் என்று இருந்திருந்தால் தான் தப்ப முடியும். எனவே குர்ஆனுடைய ஹதீஸுடைய அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மக்களாக உங்களுடைய மக்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்களுடைய வீட்டில் ஒரு பிள்ளைக்கு கூடுதலாக இருந்தாலும் ஒரு மாணவரை ஒரு ஒருவரையாவது உங்களுடைய வீட்டில் ஒரு ஒருவரையாவது ஆலிமாக ஆக்கிவிடுங்கள். ஒரு ஆண் பிள்ளையோ ஒரு பெண் பிள்ளையோ கண்டிப்பாக ஆலிமாக ஹாஃபிலாக ஆக்கிவிடுங்கள். அவர்களுடைய அந்த துவா பரக்கத்து உங்களுக்கு நீங்கள் வஃபாத்தானதுக்கு பின்னாலும் அவருடைய மரணத்துக்கு பின்னாலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆலிம் இருக்கக்கூடிய வீடு ஒரு பெட்டியிலே தங்க காசு இருப்பதை போன்று, அதனுடைய பலன் இப்போது தெரியாது, காலம் செல்ல செல்ல உங்களுக்கு புரியும். அதுவும் தற்காலத்தில் மிகுந்த கடினமாக இருக்கிறது பயபக்தியோடு வாழ்வது. எனவே உங்களுடைய பிள்ளைகளை பயபக்தியுடைய பிள்ளைகளாக வாழ வைக்க வேண்டும் சொன்னால் நல்ல முறையில் ஒரு சுன்னத்து வல் ஜமாத்துடைய ஒரு நல்ல மதரசாவிலே சேர்த்து அவர்களை அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் வாழச் செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைக்கக்கூடிய மக்களாக, அல்லாஹுடைய வெளிமார்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைக்கக்கூடிய மக்களாக ஆக்கிவிடுங்கள். அந்த பிள்ளையுடைய துவா உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பெற்றோர்களே. எனவே இதை மறுத்து விடாதீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் ஒரு ஆளுமையாவது உருவாக்குங்கள். உருவாக்குவீர்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.